Hi friends, welcome to Knowledge Bulb. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபின் லெவலை எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வழிகள் எல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் உடம்புல இருக்க ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவலானது கம்மியாகிறப்ப உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, உடல் வந்து ரொம்பவே சோர்வாக இருக்கும். குறிப்பாக வந்து தலை சுத்தல் ஏற்படும், தீராத தலைவலி எல்லாமே ஏற்படும். நீங்கள் வந்து ரொம்பவே அனிமிக்காக இருப்பீங்கன்னே சொல்லலாம். இது ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த மாதவிடாய் பிரச்சனையில் இருக்க பெண்களுக்கு இது அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். கர்ப்பிணி பெண்களுக்கும் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஹீமோகுளோபினோட செயல்பாடுகள் என்னன்னு பார்ப்போம். நம்மளோட ரத்தத்துக்கு ஒரு சிவப்பு நிறம் கொடுக்கறதுக்கு முக்கியமான அங்கமா இருக்கிறது இந்த ஹீமோகுளோபின் தான். அது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல இருக்க ரத்த செல்கள் எல்லாத்துக்குமே ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான அங்கமா இருக்கிறதும் இந்த ஹீமோகுளோபின் தான். இந்த ஹீமோகுளோபின் லெவல் என்னைக்குமே வந்து குறைஞ்சா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உங்க உடம்பு ஃபுல்லா வரும். இது வந்து ஒரு சில சமயம் வந்து உங்க மூளையும் இதயத்தையும் கூட பாதிக்கலாம். உங்க ரத்தத்தையும் உங்க ரத்தத்துல இருக்க ஹீமோகுளோபின் லெவலையும் அதிகரிக்கணும்னா உங்க உடல்ல வந்து மூணு விதமான சத்துக்கள் கண்டிப்பா தேவை. ஒன்னு பாத்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் சத்து, அதுக்கப்புறம் வந்து வைட்டமின் சி, அதுக்கப்புறம் அயன் சத்து. இது மூணும் வந்து சேர்ந்தா மட்டும்தான் உங்க உடல்ல இருக்க ரத்தமானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ரத்தத்துல இருக்க அந்த ஹீமோகுளோபின் லெவலும் அதிகரிக்கும். முக்கியமா அயன் சத்தானது உங்களுக்கு அதிகரிக்கணும்னா நீங்க அதுக்கு ஃபோலிக் ஆசிடும் வைட்டமின் சி இருக்க உணவுகளும் அதிகமா சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து அயன் ஆனது உங்க உடம்புல அதிகமா ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும்னே சொல்லலாம். இந்த பிரச்சனை குறிப்பா ஆண்களை விட பெண்களுக்கு கர்ப்ப காலகட்டத்துல அதிகமா ஏற்படுறதுனாலதான் அவங்களுக்கு ஃபோலிக் ஆசிட், அயன் டேப்லெட்ஸ் எல்லாமே அதிகமா கொடுக்கறாங்க. இப்ப இயற்கையாவே உங்க ரத்தத்துல ஹீமோகுளோபினோட அளவு அதிகரிக்கிறதுக்கு ஒரு சில உணவுகள் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து டெய்லியும் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. கேரட் ஜூஸ், மாதுளை juice, apple juice, orange juice போன்றவையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடலில் இருக்க ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவலானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரஞ்சு ஜூஸில் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. இதுவும் உங்கள் பிளட்டில் ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் டெய்லியும் ஒரு முட்டை சாப்பிடலாம் உங்களோட ஹீமோகுளோபின் லெவலானது அதிகரிக்கணும்னா. ஈரல் வாரத்துல மூணு நாள் சாப்பிடலாம். அது குறிப்பா வந்து ஆட்டு ஈரல் எடுத்துக்கலாம். அதை நீங்க எடுத்துக்கிறப்ப அதுல அயன் சத்தானது ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவலும் அதிகரிக்கும்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஐந்து பேரிச்சம்பழங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா முப்பது நாட்கள்ல ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ரத்தமோட அளவும் அதிகரிக்கும்.
நட்ஸில் குறிப்பாக பாதாம், முந்திரி ரெண்டும் எடுத்துக்கிட்டு வந்தாலும் உங்களோட ஹீமோகுளோபின் லெவலானது அதிகரிக்கும். வீட்டிலேயே உங்களோட ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கிறதுக்கு ஒரு சில வழிகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம என்னன்னு இப்போ பார்ப்போம். அரை டம்ளர் முள்ளங்கி ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதோட அரை டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்து அதில் ஒரு ஸ்பூன் குளுக்கோஸை கலந்து டெய்லியும் காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா முப்பது நாட்களில் உங்கள் ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபின் லெவலானது கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரத்தமானதும் உடலில் ரொம்பவே அதிகரிக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அஞ்சாறு அத்திப்பழத்தை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறம் ஊற வச்ச அந்த அத்திப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவலானது முப்பது நாளில் அதிகரிக்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். இதேதான் உலர் திராட்சைக்கும். உலர் திராட்சையும் வந்து நீங்கள் ஊற வச்சு நைட்டில் காலையில் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லெவலானது அதிகரிக்கும். உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவலானது குறையறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டீ காஃபி அதிகமாக குடிப்பீங்க. உங்களுக்கு டீ காஃபி ஆனது உங்கள் உடம்புல இருக்க அயன் சத்து எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துரும். அதனால அது எல்லாத்தையும் கம்மி பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கணும்னா. இப்போ ஆண்களுக்கு ஹீமோகுளோபின் லெவலானது எது வரைக்கும் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பதிமூணுல இருந்து பதினெட்டு கிராம் வரைக்கும் இருக்கலாம். பெண்களுக்கு வந்து பன்னெண்டுல இருந்து பதினேழு கிராம் வரைக்கும் இருந்தால் அது நார்மல். கண்டிப்பாக அதுக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைபாடானது அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஹீமோகுளோபின் லெவலை எப்படி அதிகரிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல ரத்தமானதையும் எப்படி அதிகரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. I'll meet you in next video. Until then, bye from Sahana. Bye.